ஒவ்வொருத்தருமே எதுக்காக பிறக்கிறோம்? எதுக்காக பிறக்கிறோம்? கர்மாவை அனுபவிக்க.
ம்.
அதாவது ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறக்குது, தொப்புள் கொடி வெட்டுற நேரம். அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு தேவையான பால், சாப்பாடு, அடுத்து அது வளர்கிறதுக்கு தேவையான துணிமணி, படிப்பு, வேலை, கல்யாணம்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நமக்கு என்னென்னா ஒவ்வொன்றும் நமக்கு தேவையாக இருக்குது.
ம். ம்.
இப்போ எது இல்லை எது வேணும் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது, எல்லாமே நமக்கு தேவையாக இருக்குது. ஒரு சிலருக்கு அது ஈஸியாக கிடைக்குது, ஒரு சிலருக்கு அது கஷ்டப்பட்டு தான் கிடைக்குது.
ம். ம்.
சரிங்களா? அப்போ அந்தந்த பிறந்த நட்சத்திரம், அப்போ ஒருத்தருடைய அதாவது ஜாதகத்தில் வந்து நமக்கு எழுதியிருப்பாங்க, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்புன்னு எழுதியிருப்பாங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம பிறந்த அந்த நட்சத்திரம், நம்மளுடைய முற்பிறவி, இந்த ஆத்மா முற்பிறவியில் எந்த நட்சத்திரத்தில் அந்த திசை நடந்து முடியுதோ அதிலிருந்து தான் இந்த பிறவியில் அந்த நட்சத்திரம் நமக்கு தொடரும்.
ம்.
அதுதான் நட்சத்திர கர்மா அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கர்மா இருந்தால் தான் பிறப்பாங்க. எந்த ஒரு ஜீவனும் இந்த உலகத்தில் ஒரு ஜனிக்குது அப்படின்னா அது அதனுடைய கர்மாவினுடைய அடிப்படையில் தான் பிறக்கும்.
ம்.
அப்போ நம்ம பிறந்தது எதனுடைய அடிப்படையில் நமக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஜாலியாக இருப்பாங்க, பணம் இல்லைனாலும் ஜாலியாக இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் பணம் நிறைய இருக்கும், ஆனால் அவங்களால என்னவா இருக்க முடியாது, ஜாலியாக இருக்க முடியாது. அப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எப்பவும் வேலை வேலை வேலைன்னு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு தேவையானது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ ஒவ்வொரு நம்ம நட்சத்திரத்துக்கும் நம்ம என்ன விதி கொடுப்பினை இருக்குது, என்ன அதிகமாக நமக்கு கிடைக்கும், என்ன நமக்கு இல்லாதது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இப்போ நம்ம நட்சத்திரத்துக்கு பார்த்துருவோம். நெக்ஸ்ட் வந்துன்னா அடுத்தடுத்த தசாபுத்தி வழியாக நமக்கு அது எப்படி கிடைக்குங்கிறத நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம பேசுவோம்.
ம். ம். ம்.
ஏன்னா முதல்ல இதில் தெளிவாயிட்டா அது வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து கேது நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்கன்னா கேது திசை சுக்கிர திசை அப்படின்னு திசை மாறி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா?
ம்.
அப்போ அவங்களுக்கு அப்பப்போ அந்த மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ முதல்ல வந்து நம்ம ஃபஸ்ட்டு 1 5 9னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா 1 5 9 அப்படின்றது என்னன்னா, 1ன்னா ஜாதகர், 5ஆம் இடம்னா பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம். அப்போ இந்த 1 5 9னா ஜாதகருக்கு என்ன தேவையோ அதெல்லாமே கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லாயிருக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும், 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் கிடைக்கும், தந்தையாருடைய சொத்து கிடைக்கும், தந்தையாருடைய ஆதரவு கிடைக்கும்.
ம்.
இந்த மாதிரி அவங்க நினைச்சு என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதை அவங்க அனுபவிப்பாங்க.
ஓகே.
அதாவது 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் நம்ம சம்பாரித்து நம்ம அனுபவிக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா நம்ம சம்பாதிப்போம், யாரும் அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க.
புரியுது.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ இந்த 1 5 9 அப்படிங்கிறது அப்படின்னா ஜாதகருக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும், தேவைக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதில் வந்து அதிகமாக கிடைக்காது. ஏன்னா இந்த 1 5 9னாலே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது ஆனால் இல்லை, அந்த மாதிரி
இருக்குது இல்ல. ம்.
இருக்குது ஆனால் இல்லை. ஏன்னா என்ன தேவையோ, இப்போ அவங்க வந்து எனக்கு ஒரு 10 ரூபா போதும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த 10 ரூபா தான் கிடைக்கும். அந்த 10 ரூபாய்க்கு மேலே கிடைக்காது.
ஓ!
அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறது தான் இந்த 1 5 9. அப்போ ஒரு ஜாதகத்தில் 1 5 9ஆம் பாவம் நல்லா இருந்தாலே முதல்ல என்னென்னா நமக்கு தேவையானது தேவையானப்ப நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆனால் பெரிய லெவலில் கிடைக்காது.
ம்.
சரிங்களா? அடுத்தது 2 6 10. இதுதான் வந்து நம்மளுக்கு கணக்கே. இந்த ஒரு 4 விஷயந்தான். 3 7 11, 4 8 12, இதுக்குள்ளே தான் ஜாதகமே அடக்கம்.
ம்.
ஏன்னா இந்த 12 கட்டத்துக்குள்ளே தானே எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கு.
அப்போ இந்த 12 கட்டத்துக்குள்ளே யாருக்கு என்ன கொடுப்பனை இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம்.
இப்போ 2 6 10 என்ன அப்படின்னா, 2ஆம் இடம்னா பணம், 6ஆம் இடம்னா வேலை, 10ஆம் இடம்னா கௌரவம், ஜீவனம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்க? இப்போ நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறோம், உங்கள் பேர் சொல்கிறாங்க.
அவங்களோட தொழில், அவங்களோட அந்தஸ்து அந்தஸ்த பொறுத்து.
அடுத்தது என்ன கேட்குறாங்க, நீங்கள் என்ன தொழில் பார்க்குறீங்க? அப்போ அந்த தொழில் அப்படிங்கிறது தான் நமக்கு கௌரவம், அதுதான் 10ஆம் இடம்.
ஆ.
அப்போ இந்த 2 6 10 அப்படி நல்லா இருந்தால் அவங்களுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், நல்ல அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க.
ம்.
10ஆம் இடம் என்பது என்ன? ஜீவனம். அடுத்தடுத்த நிலைக்கு போவாங்க. ஒரு தொழிலை அவங்க வந்து நிலையாக செய்யறதுக்கான அனைத்து விதமான தகுதிகளும் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த பதவி, அடுத்த நிலைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த 2 6 10. வேலை இருந்தால் பணம் வருமா?
ம்.
பணம் வந்தால் கௌரவம் வருமா?
ம். கண்டிப்பா.
வேலை இல்லைன்னா பணம் வருமா? வராது.
இல்ல வராது.
அது இல்லைன்னு பணம் இல்லைன்னா யாராவது மதிப்பாங்களா?
அந்தஸ்து இருக்காது.
மதிக்க மாட்டாங்க. இவ்வளோதான். இதுதான் ஒரு கணக்கு. சரிங்களா? அடுத்தது 3 7 11. இந்த 3 7 11 அப்படின்னா இது 3ஆம் இடம் என்பது முயற்சி. 3ஆம் இடம் முயற்சி, மனம். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்திடுவாங்க. இந்த 11 அப்படிங்கிறது இருக்கிறதுலே மிகப்பெரிய இந்த 11ஆம் பாவத்துக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா 11ஆம் பாவம் என்பது லாபம். காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடம் என்பது லாபம். அப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாலும் சமசப்தமஸ்தானம். அப்போ மனசு என்ன நினைக்குதோ அதை அவங்க செயல்படுத்திடுவாங்க. அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது இந்த 3 7 11.
ம்.
இவங்க எதுக்கும் ரிஸ்க் எடுத்துக்க மாட்டாங்க. இவங்க கவலைப்படுவாங்க. இவங்களுக்கு கவலைப்பட்டு தேவையானப்ப தான் கிடைக்கும். இவங்களுக்கு அப்படி இல்லை.
ம்.
இவங்க பாட்டுக்கு ஜாலியாக ஹாயாக இருப்பாங்க. அது பாட்டுக்கு வர வேண்டிய நேரத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து இந்த 3 7 11ஓட ரகசியம். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்து வரைக்கும் சும்மாவே இருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவி வேலைக்கு போகும், அந்த அம்மா சம்பாதிச்சு போட்டுட்ருக்கோம்.
இவர் ஜாலியாக இருப்பார். கேட்டால் நான் என்ன, நான் வீட்டில் எல்லாம் பார்த்துக்கிறேன், என்னுடைய ஒய்ஃப் சம்பாதிக்கிறாங்க அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிரும். ஏன்னா 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணை. இப்போ ஒரு தொழில் போட்டு பண்ணிட்டு இருப்பாங்க, பார்ட்னர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பான், இவர் பாட்டுக்கு ஜாலியாக இருப்பார், பணம் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரி இந்த ஈஸியாக கிடைக்கிறது எல்லாமே 3, 7, 11. ஏன்னா நம்ம இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காக நம்ம கொடுக்கப்பட்டது மறுக்கப்பட்டதுன்னு சொல்லும்போது இது எல்லாமே நமக்கு முதல்ல தெரிஞ்சாதான் அடுத்தது அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லிட்டே வரோம். அடுத்தது வந்து 4, 8, 12. 4ஆம் இடம் என்பது வீடு, வீடு வாசல், சொத்து, சுய சொத்து அப்படிங்கிறது 4ஆம் இடம்.
ம்.
8 அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்னா இழப்பு, தேவையில்லாத பிரச்சனை, வம்பு, வழக்கு, அவமானம், கண்டம். அது இல்லாமல் 8 திடீர் அதிர்ஷ்டம்.
ம்.
திடீர் அதிர்ஷ்டமும் 8க்குள்ளே தான் இருக்குது. இந்த ஒரு சிலர் லாட்ரி சீட் வாங்குறாங்க, திடீர்னு கோடீஸ்வரர் ஆயிடுறாங்கிறாங்கெல்லாம் இந்த 8 கனெக்ட் ஆனால் தான் அந்த எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது 8ஆம் இடம்.
அதிர்ஷ்டம்.
அடுத்தது 12ஆம் இடங்கிறது விரயம்.
கரெக்ட்.
12ஆம் இடம் விரயம். அடுத்தது சுய சொத்து, சொத்தை வந்து உருவாக்கி பலப்படுத்துறது. இது எல்லாமே சொத்து சம்மந்தப்பட்டு வரும். ஒரு வாகனம் வாங்குறாங்க, வாகனம் 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடம் நல்லா இருந்தால் தானே ஒரு வாகனம் வாங்க முடியும். ஒவ்வொருத்தரும் இன்னும் சைக்கிள் கூட வாங்க முடியாமல் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தா 4 கார் 5 கார் வச்சுருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ என்னன்னா அவங்களுடைய தேவைக்கு மீறி இது இருக்கும்.
ம்.
இப்போ 4, 8, 12 நல்லா இருந்தால் பிரச்சனையும் இருக்கும், வட்டியும் கட்டிகிட்டு இருப்பாங்க. 8ஆம் இடங்கிறது வட்டி, சொத்து இருக்கும், வட்டியும் கட்டிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி நிறைய சொத்து வாங்கி வச்சுக்குவாங்க, வட்டி கட்டிகிட்டே இருப்பாங்க, அந்த சொத்தை காப்பாற்றி வச்சுட்டே வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி இந்த 4, 8, 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இவங்களுக்கு வந்து இந்த 4, 8, 12 நல்லா இருந்ததுன்னா அவங்களோட ஆசையே சொத்து வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்தை உருவாக்கணும், அதுக்காக வட்டி கட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பண்ணக்கூடியவங்க தான் இந்த 4, 8, 12.
12.
அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் அவங்க செயல்படுத்துவாங்க.
ஓகே சார்.
சரிங்களா? சரி, இப்போ இந்த 4 தெளிவாயிருச்சா?
விஷயம் தான். ம்.
இப்போ நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. ஆனால் அது பொதுவானது. ஆனால் அந்த பாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அதான்
1ஆம் பாதம் அப்படின்றீங்களா?
இல்லை, இந்த 3, 7, 11னாலே நமக்கு கொஞ்சம் தேவைகள் பூர்த்தி ஆயிரும்.
ம். ஓகே. அடுத்து 4.
அடுத்தது வந்து 4, அடுத்தது 4ஆம் பாதத்துக்கு கொஞ்சம். அடுத்தது மீனம். மீனம் வந்து காலச்சக்கரத்துக்கு 12வது ராசி இல்லையா? அப்போ இந்த மீன ராசியாக தான் அவங்க செயல்படுவாங்க. அப்போ அவங்களுக்கு உச்சம் என்ன அப்படின்னா 4, 8, 12 உச்சம். ஏன்னா அவங்க வந்து சுய சொத்து, வெளிநாடு போகிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவங்க செய்வாங்க. சொத்தை உருவாக்குறது, இந்த மாதிரி 8னா வேறு வேலைகள் செய்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்வாங்க.
ம்.
அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்திகள் மாறும்போது அதனுடைய வேலையை செய்ய வச்சிருவோம். சரிங்களா?
ஓகே.
மூல திரிகோணமும் 4, 8, 12.
அது ஆட்சி.
அடுத்தது ஆட்சியும் 4, 8, 12.
ஓகே.
இவங்களுக்கு தான் என்ன இல்லை, 2, 6, 10, 7 நீசம்.
ம். ம்.
அப்போ என்ன சம்பாதிச்சாலும் ஒரு சொத்தாக தான் வச்சுருப்பாங்களா ஒழிஞ்சு கையில் பணமாக வச்சிருக்க முடியாது.
ம்.
எல்லாம் சொத்து கோடிக்கணக்கான இருக்குது. ஆனால் இன்றைக்கி 10 ரூபா எனக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லைங்க.
ம்.
கேள்விப்பட்டிருக்கிறோமா இல்லையா?
கரெக்ட். சொத்துனா
ஒரு 10,000 ரூபாய் எடுத்து என்னால் செலவு பண்ண முடியல, ஒரு 10 ரூபாய்க்கு எடுத்து நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை வாங்க முடியல, கோடிக்கணக்கில் சொத்து கிடக்குது.
கரெக்ட். சொல்லுவாங்க.
அதுதான். அப்போ சொத்தாக இருக்காது,
ஒன்றும்
சந்தோஷம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது.
ம். மூலிகை
அப்போ நம்ம நினச்சிக்கிறோம் பணக்காரங்கெல்லாம் நிம்மதியாக இருக்கிறாங்கன்னு. கிடையவே கிடையாது.
நிறைய சொத்து இருந்தாலும் அந்த
சொத்து இருந்தாலுமே அந்த அவங்களுக்கு சந்தோஷம் இருக்காது.
இருக்காது.
எல்லாம் 10 கார் நிற்கும், வீட்டுக்காரம்மாவோட வெளில போவாங்கங்கிறீங்க, அந்த அம்மா ஒரு பக்கம் இருக்கும், இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க.
ம். கரெக்ட்.
புரியுதுங்களா? அதே மாதிரி தான் குழந்தைங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க.
ம்.
இப்போ சொத்து இருந்தும் என்ன இல்லைங்க, பலன் இல்லை.
ம். ஓகே. சூப்பர்.
சரி, அடுத்தது சூரியன் முடிஞ்சதா?
இது வந்து அடுத்து சூரியன் முடிஞ்சது. இது 4 பாதங்கள் ஃபுல்லாகவே அழிச்சிடலாமா?
அடுத்தது சந்திரன். அடிச்சிடலாம், எல்லாமே அடிச்சிடலாம்.
சூரியன் 4ஆம் பாதத்தில் 2.